மஞ்சள் வாங்கி அரைச்சி வச்சுருக்கோம் வீட்டில். இப்போது இந்த கத்தாழையெல்லாம் கட் பண்ணிட்டு ரெண்டு பக்கம் முள் இருக்கிற மாதிரி இருக்கும், அதை ஃபஸ்ட்டு கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு அப்படியே அடித்தோல் ஃபஸ்ட்டு அடித்தோல் கட் பண்ணிக்கோங்க. அப்படியே மெல்லிசாக அந்த தோல் வரைக்கும். ரொம்ப இலசாக இருக்குது, கொஞ்சம் முத்தலாக இருந்தால் அப்படியே அந்த தோல் அப்படியே வந்துடும். இப்போது இந்த உள்ளே இருக்கிற சதையை மட்டும் எடுத்துடணும். பாருங்க, இந்த சதையை மட்டும் எடுத்துக்கணும், கொஞ்சம் கூட தோல் இருக்கக்கூடாது. ஐயோ வள வள பாருங்க.